bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்தவரைக்கும் நீண்ட நெடுங்காலமாக, அதாவது பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பெயர்ச்சியாகிய செவ்வாயை பற்றி நான் பேசி வருகிறேன். காரணம் என்ன, ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணம் அவன் தான். அவன் தன்னைத்தானே புரிந்து கொண்டால் மட்டுமே, புரிந்து கொண்டவர் மட்டுமே இந்த வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதற்கு காரணம் செவ்வாய் தான். செவ்வாய் பெயர்ச்சியை மட்டும் நீங்க கவனமா பார்த்துட்டு வாங்க, காரணம் கேட்டுட்டு வாங்க. காரணம் என்னன்னா செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி எப்படி பார்த்தீங்கன்னா அது தனுசுல இருந்து மகரத்திற்கு பயிற்சியாகி மகர செவ்வாய் ஆகின்றார். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவர் அவர் மகர செவ்வாயாகவே பலன் தரப்போகின்றார். அந்த வகையில தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஏழரை சனியுடைய முழுமையான விடுதலை பெற்றாலும் கூட சனியினால முழுமையான பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான். அதற்கு காரணம் என்னன்னா பிதுர் தோஷம் என்று சொல்லக்கூடிய, அதாவது பித்ருக்கு தோஷம் என்பது வேற, பிதுர் தோஷம் என்பது வேற. முன்னோர்களால் வரக்கூடிய ஒரு தோஷம் அது. பிதுர் தோஷம் என்பது தந்தையினால் வரக்கூடிய தோஷம். தந்தைக்கு நாம் செய்கின்ற மனவேதனைப்படுகின்ற ஏதோ ஒரு சூழ்நிலை இருந்தால் அது பிதுர் தோஷமா மாறிடும். சனி பகவானுடைய முழுமையான பலன் நமக்கு இருந்தாலும் கூட, சனியினுடைய பாதிப்புகள் இல்லாட்டாலும் கூட, அந்த பிதுர்காரனாகிய சூரியனால கடுமையான பாதிப்பு ஏற்படக்கூடும். நல்ல தொழில் அமையும், ஆனால் சிறப்பாக நடத்த முடியாது. நல்ல திருமண வாழ்வு, அந்த திருமணத்துல பிரச்சனையா இருக்கும். நல்ல பிள்ளைகள் கிடைப்பார்கள், அந்த பிள்ளைகளால சில சங்கடங்களை சந்திக்க வேண்டும். தொழில முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலை, நண்பன் கூட எதிரியாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை. ஏன் உங்களுக்கு நீங்களே துரோகம் செய்து கொள்ளக்கூடிய, உங்களுக்கு நீங்களே ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட இது அமைத்து விடும். தயவு செய்து இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிங்க. அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் என்றெல்லாம் நான் சொல்வதை விட இதை மட்டும் தனுசு ராசிக்காரர்கள் புரிந்து கொண்டாலே போதும். காரணம் என்னன்னா, ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாயும் ஆறுக்குடைய சுக்கிரனும் இணைந்து ஒன்பதாம் இடத்துல நிற்கின்ற ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தை தான் இந்த பிதுர் தோஷத்தினுடைய பாதிப்பை சொல்ல முடியும். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணா போதும், பெருசா எதுவும் பண்ண வேண்டாம்.
பிதுர்காரனுக்கு பிதுர் தோஷம் வருச்சுன்னா அதுக்கு ஒன்னே ஒன்று சூரிய வழிபாடு தான். விடிய காலையில் எழுந்திருச்சு பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தினமும் காலையில கதி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய கதிரவனை வழிபடுவீர்களானால் பிதுர் தோஷத்தை விடுதலை பெற்று மிகப்பெரிய ஒரு மாற்றம் தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல இழந்ததை திரும்ப பெறக்கூடியதை சூரியன் செய்வார். பிரிந்ததை ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் செய்வார். ஆக சூரியனும் செவ்வாயும் தனுசு ராசியை நல்ல முறையில நடத்தி செல்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. சிலருக்கு காலம் கடந்தும் திருமணம் ஆகாது, சிலருக்கு காலம் கடந்தும் அந்த ஒரு நல்ல வேலை அமையாது. அமைந்த வேலையை விட்டு எப்ப வேற வேலைக்கு போவோம்னு மனசு படாத பாடுபடும். கவலையே பட வேண்டாம். வருகின்ற குரு பயிற்சி தனுசு ராசிக்கு சிறப்பு. அதுவரை காத்திருக்க வேண்டாம். விடிய காலையில சூரிய வழிபாடு, சூரியனை வழிபாடு செய்யுங்கள். குறிப்பா சொல்ல போனால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பாதசனீஸ்வரருக்கு அங்கு கிடைக்கும் நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பீர்கள். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்களை காத்து நிற்பவர் ஒரே ஒருத்தர் தான். உங்களை காத்து நிற்பவர் ஒருவர் தான், குரு மட்டும்தான். அந்த குரு தெய்வமாக மட்டுமல்ல, உங்க கூடவே இருப்பார். ஏதோ ஒரு விதத்துல உங்க வாழ்க்கையில தடைகளும் பிரச்சனை வரும்போது உங்களுக்கு துணையா இருப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, பத்துக்குடைய புதன் கிரகமும் அமர்ந்திருக்கிற ஒரு அற்புதமான காலகட்டம். புதன் இதுவரை உங்க வாழ்க்கையில சிறப்பாகவே அமையவில்லை. பிறரை ஈர்க்கலைங்க நீங்க. சிலருக்கு திருமணம் நடக்கும், உங்களை பொறுத்தவரை சிலருக்கு திருமணமே தடையாக போய்விடும். நல்ல திருமண வாழ்வு அமைந்தாலும் அந்த நிம்மதி இல்லாம போயிடும். நல்ல வேலை அமைந்தாலும் அதுல சிறப்பாக செய்ய முடியாது, அதுல பரிமளிக்க முடியாது, உயர்வை நோக்கி நகர முடியாது. போராட்டம் மட்டுமே வாழ்வை சந்தித்து வந்த வாழ்க்கைகளுக்கு ஒரு நல்ல மாற்றம் இந்த மகர செவ்வாய். அருமையான ஒரு காலகட்டம். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை தொழிலில் வாழ்க்கையில பெறுவீர்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்களையும் திருப்பங்களையும் கொடுக்க போகின்றார் இந்த செவ்வாய். குறிப்பா சொல்ல போனா இந்த sevvai Peayarchi உங்களுக்கு கடுமையான பாதித்த மன ரீதியான உடல் ரீதியான நோய்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தனுசு ராசிக்காரர்களே. என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ஏழரை சனியினுடைய விடுதலையாக இருந்தாலும் கூட ரெண்டு பிரச்சனை, மன ரீதியா உடல் ரீதியா நீங்க சந்தித்து வந்த பிரச்சனைக்கு இந்த செவ்வாய் தீர்வு தருவார். சிலர் அரசு வேலையில முயற்சி பண்ணியிருப்பீங்க, அந்த வேலையில தடை இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அந்த தடை நீங்கி சிலருக்கு அரசு வேலை அமையும், அரசினால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், பேரும் புகழும் கெட்டும். உங்களை வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட உங்களை விரும்பி வருகின்ற ஒரு நல்ல சுந்தர நிலை. நீங்கள் யாரு கூடயும் கெடுக்கவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை. ஆனால் பகைவர்கள் பக்கத்திலேயே இருந்து கொண்டிருப்பார்கள். கொஞ்சம் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. வாங்கிய கடனை அடைப்பதற்கும் அந்த கடனை மேலும் கடன் வாங்காமல் இருப்பதற்கும் நல்ல சந்தர்ப்பம். உடல்நிலையில உங்க தந்தையினுடைய உடல்நிலையிலையும் பிள்ளைகளுடைய உடல்நிலையும் கவனம் செலுத்துங்க. நீண்ட தூரம் பயணம் போகும்போது கொஞ்சம் கவனமா போங்க. செவ்வாய் ரத்தகாரகன் என்பதனால கொஞ்சம் கவனம் இருக்கணும். அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உங்களுடைய ஆதங்கங்களை எல்லாம், துன்பங்களை எல்லாம், துயரங்களை எல்லாம் பங்கிட்டு கொள்ளாதீங்க. உங்களுக்கு ஆதரவு நீங்க தான். என்னை பொறுத்தவரை ஒரு அற்புதமான தெய்வத்தை சொல்கிறேன் தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள்.
எந்த நிலை வந்தாலும் எந்த நிலை வந்தாலும் தலைக்கு மேலே வெள்ளம் போனாலும் நீங்க இதை மட்டும் கொஞ்சம் எடுத்து பாருங்க, கொஞ்சம் முயற்சித்து தான் பாருங்க. விஷ்ணு மாயா, விஷ்ணு மாயா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி, அருமையான சக்தி. என் தந்தை சிவனுக்கும் பத்ரகாளிக்கும் பிறக்க வனத்திலே பிறந்த குழந்தை அந்த விஷ்ணுமாயனுடைய ஒரு ஆலயம் தமிழகத்துல அமைந்திருக்கின்றது. அதுதான் பாதசனீஸ்வரர் ஆலயத்திலேயே அந்த விஷ்ணுமாய ஆலயம் அமைந்திருக்கிறது. ஒரு முறை அந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்வீர்களானால் மிகப்பெரிய ஒரு யோக பலனை பெறுவீர்கள்.